பிரான்சில் பெரும்பாலான பகுதிகளில் ஈரமான மேகமூட்டமான வானிலையுடன் வெப்பநிலை குறைவதால் இந்த வாரம் அதிக உயரத்திலும் சில தாழ்வான பகுதிகளிலும் பனிமூட்டமான காலநிலை நிலவும் என வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவில் இருந்து குளிர்காற்று பிரான்சிற்குள் நகர்வதால் பல பகுதிகளில் இந்த வாரம் வெப்பநிலை பல பாகை குறையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வடக்கு பகுதியை அடர்ந்த மேகங்கள் மூடும். சில பகுதிகளில் குறிப்பாக ஒத்து பிரான்ஸ் பகுதியில் மழை பெய்யக்கூடும். நீஸ், அல்ரிப் மெரிடிம் பகுதிகளில் அதிகபட்சமாக பதினெட்டு பாகை வெப்பநிலை பதிவாகும் என தெரிவிக்கப்படுகிறது. நாளைய தினம் குளிரான காலநிலை ஏற்படுவதால் மழை மற்றும் சூறாவளி காற்று வீசும் என குறிப்பிடப்படுகிறது. மணிக்கு முப்பது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. காலை வேளையில் பிரான்சின் வடக்கில் தொடங்கி மாலைக்குள் நாடு முழுவதும் குளிர்காற்று வீசும். புதன்கிழமையன்று பெரும்பாலான பகுதிகளில் வானம் தெளிவாக இருக்கும். இருப்பினும் குறிப்பிடத்தக்க வகையில் குளிர்ந்த வானிலை ஏற்படும் என வெப்பநிலை பல பாகை குறையும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. காலையிலும் மாலையிலும் அதிக மற்றும் நடுத்தர உயரத்தில் பனி பெய்யக்கூடும். ஓத்மான் உள்ளிட்ட சில தாழ்வான பகுதிகளில் லேசான பனிப்பொழிவு காணப்படும். வியாழனன்று வானிலை மிகவும் மோசமாக இருக்கும். ஏனெனில் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழை மீண்டும் பெய்து குளிராக காணப்படும். உயரமான மற்றும் மத்திய தர பகுதியிலும் பல தாழ்வான பகுதிகளிலும் பனி பெய்யக்கூடும். மாலையில் பல இடங்களில் உறைபனி இருக்கும் என கணிக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை பல பகுதிகளில் ஈரமான வானிலை குறைவடையும். இருப்பினும் குளிர் தீவிரமடையும். அதிக மற்றும் நடுத்தர உயரத்தில் பனி பெய்ய வாய்ப்புள்ளது.